meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரதிகள் போதையோடு வாகனம் ஓட்டுறாங்களா அப்படின்றத பரிசோதனை செய்ய வந்த போலீஸ் அதிகாரி பயங்கரமான போதையில தடுமாறிய சம்பவம் பதிவாகியிருக்கு. இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாவலப்பிட்டி பிரதேசத்துல கிரியுள்ள பாலத்துக்கு அருகில வந்து ஒரு போலீஸ் சாவடி தடுப்பு காவல் நிலையம் இருக்குது. இதுல பயணித்த ஒரு ஊடகவியலாளரை குறித்த போலீசார் நிறுத்தி வந்து உங்களை செக் பண்ணணும், ஆவணங்களை தாங்க, நீங்க போதை பயன்படுத்தி இருக்கீங்களா அப்படின்ற பல்வேறு விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணையை மேற்கொள்றாங்க. ஊடகவியலாளரும் தனது ஆவணங்கள்லாம் போலீசார்ட்ட ஒப்படைச்சாரு. அப்போதுதான் ஊடகவியலாளருக்கு தெரிய வந்திருக்க வந்து சாராய வாசம் வருது போலீஸ் அதிகாரியிடம் இருந்து அப்படின்னு சொல்லி உடனடியாக அவருடைய போன்ல வந்து அதை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாரு. ஊடகங்கள் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூனிஃபார்ம்ல இருந்து கொண்டு போலீஸ் அதிகாரியாக இருந்து கொண்டு வந்து நீங்க போதையை குடிச்சிருக்கீங்க, பயங்கரமாக நார ஆரம்பிக்குது, எங்களை நிறுத்தி போதையோட தான் வாகனத்தை ஓட்டுறீங்களா அப்படின்னு ஒரு பரிசோதனை மேற்கொள்ள போறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வியை தொடுக்கிறாரு. எந்த ஆவணங்களை வாங்கி இன்னொரு அதிகாரத்தை கொடுத்துட்டு நீங்க உங்களோட பாட்டில் சாப்பிடுறீங்க, எங்கட பயணத்தை நாங்க மேற்கொள்றோம் இல்லையா அப்படின்னு விமர்சனங்களையும் அவர் வைக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த தொழிலெல்லாம் போயிரும்னு சொல்லி நான் பயப்படுறதுக்கு இல்லை, நான் மனுஷத்தன்மையோட தான் உங்களோட பேசிட்டு இருக்கிறேன், உங்களுக்கான நடவடிக்கை அவர் எடுப்பார் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை போலீஸ் அதிகாரி சொல்ல ஆரம்பிச்சாரு. உடனடியாக இவரோட பேசி எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லி நாவலப்பிட்டிக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஏஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி, உங்களுடைய அதிகாரி போதையில் இருக்கிறாரு, அவரை எங்களை போதையில் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி செக் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி செய்தியை ஏஎஸ்பியோட காதுல ஊதி வச்சாரு. உடனடியாக ஏஎஸ்பி தரப்புல செயற்பட்ட போலீசார் வந்து இந்த ஆசாமியை கைது செய்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போன செய்தி நேற்றைய தினம் ஊடகங்கள்ல மிக பெரும் பரபரப்பாக இருந்ததை, வைரலானதை பார்க்க முடிந்தது. உண்மையிலே மொத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அவமானமான ஒரு செய்தியாகத்தான் இது பார்க்கப்படுது. சாலை விபத்துக்களை குறைக்கணும், இதனால் ஏற்படுகின்ற மரணங்களை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முனைப்போட ஒரு சட்டத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அரசு நினைக்குது. அதனாலதான் போதையுடன் தான் வாகனங்களை ஓட்டுறாங்களா அப்படின்ற விஷயங்களை சோதிக்கிறதுக்கு ஒரு நடமாடும் சேவையை கூட இப்போது ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பல்வேறு நடவடிக்கைகளை அரசு உண்டு பண்ணுது. ஆனா இந்த அதிகாரி என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடமை நேரம் காக்கி சட்டையோட சாரதிகள் மது போதையில தான் வாகனத்தை ஓட்டுறாங்களா அப்படின்னு ஒரு பரிசோதனையை மேற்கொள்றதுக்கு வந்த வேளையில அவரே மப்பு மந்தாரத்துல இருந்திருக்கிறார் அப்படின்றது வந்து எவ்வளவு ஒரு கேடுகட்ட செயல் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. இதுவரைக்கும் வந்து முறைகேடாக சட்ட விரோத செயற்பாடுகள்ல ஈடுபட்ட போலீசார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ள 500 போலீசாரை வந்து அரசு வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்குது. இப்படி இருந்தா சட்டம் ஒழுங்கை யாரு தான் கடைபிடிக்கிறது, சட்டம் ஒழுங்கை யார் தான் நடைமுறைப்படுத்துறது அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு தூரம் வந்து டியூட்டி நேரத்திலே குடிக்கிற அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக இவர் வந்து நல்ல குடிமகனாக இருந்திருக்கணும் அப்படின்றதுதான் தெரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இவருக்கு எதிரான நடவடிக்கைகள் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Facebookல வந்து போதைக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சவர், போதைக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு யுவதியை வந்து கண்டி போலீசார் அதிரடியாக கைது செய்த சம்பவம் பதிவானது. அது மட்டுமல்ல, குறித்த யுவதி வந்து போதை வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க, போதை பாவனையாளர்களை எல்லாம் ரகசியமாக போலீசாருக்கு தகவல் சொல்லுகின்ற ஒரு பணியையும் ஒரு உளவாளியாகவும் இருந்தார் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்குது. இப்படியான ஒரு யுவதியை எதுக்கு போலீசார் கைது செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்குனுங்க ஒரு ஹோட்டலை வந்து சுற்றி வளைச்சு சோதனையிடுறாங்க. அந்த சோதனையிட்ட சந்தர்ப்பத்துல தான் குறித்த யுவதி கைது செய்யப்படுறா. யுவதியிடம் இருந்து வந்து கிட்டத்தட்ட 16 கிராம் ஹெரோயினும் அதே போல 730 மில்லி அளவிலான ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்படுது. அதே போல இவருடன் மற்றும் ஒரு தம்பதியினரும் கைது செய்யப்பட்டாங்க. அவர்களிடமும் போதைப் பொருள் கைப்பற்றப்படுது. இவருடைய போதைக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகள் பற்றி ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தவங்களுக்கு இவ கைது செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்திருக்கு. இந்த யுவதி எப்படி சிக்கினா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரத்மலானைய கேந்திரமாக கொண்டு அங்க பயங்கரமான போதை வர்த்தகத்துல ஈடுபடுகின்ற, அதே போல பல்வேறு பாதாள உலக குழுக்களோடு சேர்ந்து பல்வேறு குற்றச் செயல்களை ஈடுபட்டு வந்த பாதாள குழு தாதா ரத்மலான ரசல் என்பவருடைய சகபாடிகளை வந்து போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வந்ததுல கண்டியில வந்து ரசலுடைய இந்த போதை வியாபாரங்களை செய்யறதுக்கான மிக முக்கியமான ஒரு விநியோகஸ்தராக இந்த யுவதி இருப்பதான செய்தி தான் அவங்களுக்கு கிடைச்சி கைது செஞ்சாங்க. கைது செய்ததுக்கு பிற்பாடு தான் தெரியும், தமக்காக உழைச்சவ, Facebookல போதைக்கு எதிராக பல்வேறு குரல் கொடுத்தவ, பல்வேறு விமர்சனங்களை எழுதி வந்தவ, ரசல் கம்பெனியினுடைய கண்டியினுடைய பிராந்தியத்துக்கு பொறுப்பாக இருந்த விநியோகத்தை செய்து வந்திருக்கிறா அப்படின்னு ஒரு விஷயம் பெரும் அதிர்ச்சியான செய்தியாக போலீசாருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரசல் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்கிசை மற்றும் ரத்மலான பகுதியில வந்து பாரிய அளவு போதை வர்த்தகத்துல ஈடுபடுறவரை, இவருக்காக பெரிய ஒரு நெட்வொர்க் இயங்குவதாகவும், பொதுமக்களை மட்டும் இவர் பயன்படுத்தி போதைப் பொருள் வியாபாரத்துல ஈடுபடுறது இல்லையா, போலீஸ் அதிகாரிகள், சிறைச்சாலை அதிகாரிகளை வச்சு இந்த ஒரு வியாபாரத்தை செய்து வருகின்ற பல்வேறு சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. பெகலிகொட போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றி வந்த ஒரு போலீஸ் அதிகாரி இவருடைய போதைப் பொருட்களை விற்று வந்ததன் காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னால கைது செய்யப்பட்டிருந்தாரு. அவர் வந்து சிஐடியில 6 மாதங்கள் வந்து சேவையாற்றியவர் அப்படின்னு ஒரு விஷயமும் பெரும் பேசுபொருளாக அமைந்திருந்தது. இது போலதான் வந்து சூட்சமமான முறையில போலீசாருக்கு சந்தேகம் வராத அளவுல தான் இந்த யுவதியை ஒரு பக்கத்துல வந்து போதைக்கு எதிராக நீ குரல் கொடு, அதே போல போதையும் ரகசியமாக விற்றுவா அப்படின்ன மாதிரி ரசல் ஏதோ ஐடியா கொடுத்துட்டார் போல இருக்கு. அந்த வலையில தான் இந்த யுவதி சிக்கியிருக்கிறார். பொறுத்து பார்க்கலாம் இந்த யுவதி குறித்து விசாரணைகள்ல என்னென்ன திடுக்கிடும் செய்திகள் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லி.
அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்துல வந்து இப்போது விளக்குமறியல இருக்கின்ற கசப்ப தேரர் உள்ளிட்ட பல தேரர்களுக்கு வந்து வைரஸ் காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருப்பதாகவும் கசப்ப தேரர் சிரமத்தோடு அங்கு வாழ்வதான செய்தியை வந்து சிங்கள அமைப்பின் கூட்டணியின் செயற்பாட்டாளரான குணரத்ன அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற உறுப்பினர் வந்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு சொல்லி இருந்தாரு. இப்போது கசப்ப தேரர் மிக சிரமத்தோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து வருவதாகவும் நோய் தீவிரத்தன்மை இருப்பதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் இப்படி நடக்கிற இந்த சூழ்நிலையில தான் நேற்றைய தினம் வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல வந்து குறித்த தேரர் தரப்பினால் வந்து தம்மை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த கைதை ஆட்சேபித்து ஒரு மனு தாக்கலை செய்திருந்தாங்க. அந்த மனுவுடைய விசாரணையும் நேற்றைய தினம் இடம்பெற்று வந்தது, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த விசாரணை முடிவுல என்ன சொல்லப்பட்டது நீதிமன்றத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்துல என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ, வழக்கு விசாரணையின் போது என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அனைத்தையும் அறிக்கையாக சமர்ப்பிக்கும்படியும் குறித்த மனுவை விசாரிப்பதற்காக எதிர்வரும் 30ஆம் திகதிக்கு இந்த விசாரணையை ஒத்திவைப்பதாகவும் நீதிபதிகள் அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கிடையில தான் கசப்ப தேரருக்கு சுகையினம் அப்படின்னு ஒரு விஷயமும் வெளியில பேசப்படுது. ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு பிணை எடுப்பதற்காக நோய் அப்படின்னு ஒரு விஷயம் பேசப்பட்டது போல கசப்ப தேரருக்கும் இப்போது நோய் தொற்று ஏற்பட்டாச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுதா அப்படின்னு ஒரு சந்தேகமும் விமர்சனமும் எழ ஆரம்பிச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்த விசாரணைகளை என்ன ஆக போதும், கசப்ப தேரருக்கு பிணை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்து 30ஆம் திகதிக்கு பிற்பாடுதான் தெரிய வரும். இதே சந்தர்ப்பத்துல வந்து கசப்ப தேரருடைய சுகதுக்கங்களை விசாரிப்பதற்காக முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க வந்து திருகோணமலைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டாரு. கசப்ப தேரருடைய சுகதுக்கங்களை விசாரிச்சுட்டு வந்து சர்ச்சைக்குரிய இடமாக பார்க்கப்படுகின்ற அந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட அந்த இடத்திற்கும் சென்று ஊடகங்களுக்கு கருத்து சொல்லியிருந்தாரு. துமிந்த திசாநாயக்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, NPP அரசு பௌத்த மதத்துக்கு எதிரான ஒரு அரசு அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துல ஆற்றிய உரையும் அதைத்தான் சொல்லுது. அதாவது வந்து சிரிமா போதி பக்தர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு சில்லெடுக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. ஏதோ ஒரு வகையில் இனவாதம் மதவாதத்தை உருவாக்கி அரசு பௌத்த மதத்துக்கு எதிரானது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போகணும் என்றதுதான் இப்போது அரசியல்வாதிகளுக்கு இருக்கின்ற ஒரு துரும்புச்சீட்டாக பார்க்கப்படுது. சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற 8 கோயில்கள் விஷயத்துல ஏன் இவங்க சட்ட நடவடிக்கை எடுக்கல, ஏன் அவைகளை அகற்றல என்ற ஒரு கேள்வியையும் அவர் எழுப்பியிருந்தாரு. சிங்கள பௌத்தர்களுடைய வாக்குகளால் வெற்றி பெற்ற ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க யாழ்ப்பாணம் சென்று என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெற்கில் இருக்கும் பௌத்தர்கள் வந்து திஸ்ஸ விஹாரைக்கு வருவது விரோதத்தையும் குரூரத்தையும் வளர்ப்பதற்கு என்று சொல்லுகின்ற செய்தி வந்து ஒரு இனவாத சிந்தனை அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இதுக்கடையில வந்து நாமல் ராஜபக்ஷ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த கால தவறுகள் எல்லாம் நாங்க திருத்திட்டோம், எம்மடம் ஆட்சி ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற இடத்துல நாமல் ராஜபக்ச இருக்கிறாரு. அவருடைய கட்சியுடைய மிக முக்கியமான உறுப்பினர் வந்து திஸ்ஸ குட்டியாராச்சி அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்சல, கோயில், பள்ளிவாயல் இவைகளை அடிப்படையாக வைத்து சிறந்த ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சமூகம் சிறப்பாகத்தான் இருக்குது. இனவாதம் இல்லாத, மதவாதம் இல்லாத ஒரு சமூகம் தான் இப்போது நாட்டில் இருக்குது. ஆனா இவை அனைத்தும் மண்டையில் அடிச்சிருக்கிறது வந்து அரசியல்வாதிகளுக்கு. திருத்தப்பட வேண்டியதும் திருந்த வேண்டியதும் அரசியல்வாதியும் அரசு அதிகாரிகளும் என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். நீங்க திருந்திட்டா நாடே திருந்திரும் என்பதுதான் உண்மையான விஷயம். எனவே சமூகத்தை திருத்துறதுக்கு முதல்ல அரசியல்வாதி திருந்து வாழ்ந்துட்டாலே போதும், இந்த நாடு செல்வ செழிப்போடும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் என்பதுதான் இப்போது மக்களுடைய விமர்சனமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இனவாதமும் மதவாதமும் அற்ற ஒரு நாடு உருவாகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.